ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னாக்கா ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து புடவை எடுக்காமல் இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புடவை எடுத்துட்டோம். எடுத்துகிட்ட பிறகு நாற்று எப்படி இருக்குதுன்றது பார்க்கலாம். நாற்று நல்லா திறமையாக வளர்ந்துருக்குதா எப்படி இருக்குன்றது வாங்க பார்க்கலாம். நாற்று வளர்ந்துருக்குதான்னு பார்க்கலாம். பாருங்கள், நாற்று எப்படி வளர்ந்துருக்குது பாருங்கள். இன்னும் போச்சுன்னா இன்னொரு பத்து நாளாக நம்ம நடு நட்டுலாம். பாருங்கள், நாற்று எப்படி சுருட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்படி எடுத்து இங்கே பாருங்கள், இப்படி தாங்க சுருட்டணும். நாற்று நாற்று இப்படி சுருட்டிக்கலாம் பாருங்கள். இப்படி சுருட்டி நம்ம சுருட்டி அணைக்குள்ளே வச்சு எடுத்துன்னு போகலாம். பாருங்கள், திரும்ப விட்டேன், திரும்ப உட்காந்துடுச்சு. நாற்று எல்லாம் வளர்ந்துருச்சுங்க நல்லா, ஓரளவுக்கு நல்லா இருக்குது நாற்று. அதே போல் எல்லா நாற்றும் நல்லா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சுங்க. இப்போ என்ன பண்ணோம் இப்போ என்ன பண்ணோம்னாக்கா நம்ம நாற்று விட்டு பதினோரு நாள் பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னாக்கா ஃபியூடான் போடணும். ஃபியூடான் போட்டோமா நாற்று வந்து பூச்சி இல்லாமல் இருக்கும். பாருங்கள், நாற்று ஒரே ஒரு ஈக்குவலாக வரும். நாற்று குள்ளம் குள்ளமாக இருக்கிற நாற்று எல்லாம் ஹைட் ஹைட்டாக வரும். எல்லாமே மட்டமாயிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதேமாரி நாற்று வந்து பள்ளமாக இருக்கும். இந்த பள்ளமாக இருக்கிற இடத்துல என்ன பண்ணணுன்னாக்கா இங்கேருந்து தண்ணி வெட்டி கீழே திறந்து விடணுங்க. இந்த பக்கம் திறந்து விட்டுட்டிங்கன்னா நாற்று வந்து கரெக்டாக முளைச்சிருக்கும். தண்ணி இருக்கிற இடம் இப்படி தாங்க நாற்று இருக்கும். தண்ணி இல்லாத மற்ற இடம்லாம் பாருங்கள், நாற்று எப்படி இருக்குது பாருங்கள். அந்த இடம்லாம் நல்லா கரெக்டாக முளைஞ்சிருக்குது. ஒரு நாலஞ்சு ட்ரே மட்டும் இது போல் ஆயிருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்கா நாற்று வந்து நடக்கூடிய பக்கம் ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், நெக்ஸ்ட்டு சேடை ஓட்ட ஆரம்பிக்க போகிறோம். வண்டி எடுத்துன்னு வந்துட்டோம். வண்டி வந்தாச்சு. சேடை ஓட்ட ஆரம்பிக்க வேண்டியது தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி பாஞ்சிடுச்சு கைனில் பாருங்கள். கொக்குலாம் மேய்ஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா மழை பெஞ்சுன்னு இருக்குது. இன்றைக்கி வீடியோ போட்டு டைம் ஆகிடுச்சு. நம்ம இப்போ வண்டியை ஓட்டலாம். வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறேன்னாக்கா, தாள் வந்து ஏற்கனவே வந்து பயிர் வச்சது தான். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கனாக்கா தாளாக இருக்குது. தாள் வந்து மிஷின் நடுவு வந்து பார்த்திங்கனாக்கா மேலேயே தான் ஓட்டணும், ரொம்ப ஆழம் ஓட்டக்கூடாது. ஆழம் ஓட்டினா என்ன இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா சேறு வந்து ரொம்ப கொதிப்பேற்றிடும். மேலேயே ஓட்டிட்டு நம்ம நடு நடும்போது என்ன பண்ணாக்கா ஜின்சல் பயிர் போட்டுடணுங்க. ஜின்சல் பயிர் போட்டிங்கனாக்கா சேறு வந்து ரொம்ப பொல பொல இருந்துச்சுன்னா கொஞ்சம் இறுக்கி பிடிக்கும் ஜின்சல் பயிர். அதனால் ஜின்சல் பயிர் போடலாம்.
ஆணியோட
இப்போ தான் ஒரு சுற்று ஓட்டினேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா கயிறு மாட்டிக்கிச்சோம். கயிறு எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆணியோட இருக்குது. கலப்பை சுத்தாதா?
மழை வந்துன்னே இருக்குங்க. நெக்ஸ்ட் அப்புறமா போகிறேங்க வீடியோ.